Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மம்மா சமையலில் குழந்தைங்க ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் கேட்டால் செஞ்சு கொடுக்கறதுக்கும் நோன்பு திறக்க ifthar டைம் செய்கிறதுக்கும் கிறிஸ்பியான ஒரு பர்ஃபெக்டான snack recipe potato cheese balls எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் MAMMA'S SAMAYAL சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் மூணு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குலாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதோடையே மூணு டேபிள் ஸ்பூன் பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் ஆரிகானோ சீசனிங் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இத்தாலியன் சீசனிங் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஜஸ்ட் ஃப்ளேவருக்கு மட்டும்தான் சேர்க்குறோம். சின்னதாக கட் பண்ண வெங்காயம், வேண்டிய அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட நீங்கள் புதினா கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு, இதை எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக உள்ள நம்ம ஸ்டஃபிங்ஸ்க்கு வைக்கிறதுக்கு நமக்கு சீஸ் தேவை. நான் வந்து இன்றைக்கி சீஸ் க்யூப்ஸ் எடுத்திருக்கேன். இதை நமக்கு வேண்டிய அளவு மீடியம் சைஸ் சீஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் சீஸ் வந்து ஷீட்ஸாவோ அல்லது துருவுன சீஸாவோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதோட ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டைக்கு வேண்டிய அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதோட இதுக்கு பிரெட் கிரம்ஸ் தேவை. இதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் நம்ம இப்போ potato cheese Ball செய்ய போகிறோம். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச உருளைக்கிழங்க கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிக்கோங்க. இதை லைட்டாக தட்டி விட்டுட்டு சென்டரில் கட் பண்ணி வச்ச சீஸ் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த சீஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இதை க்ளோஸ் பண்ணி உருட்டிடுங்க.
ஸோ இந்த மாதிரி பால் ஷேப்பாவோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிலிண்டர் ஷேப்பாவோ எந்த மாதிரி ஷேப்லனாலும் உருட்டிக்கிடலாம். இதே மாதிரி எல்லா பால்ஸையும் உருட்டி வச்சுக்கிடலாம். இப்போ பாருங்கள், எல்லா பால்ஸுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம முட்டையை பீட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதில் இந்த பால்ஸ் எடுத்து டிப் பண்ணிக்கிறணும். கடைசியாக பிரெட் க்ரம்ஸ் வச்சு இது மேலே நல்ல ஒரு கோட்டிங் கொடுத்துக்கிறணும். எக்ஸஸாக இருக்கிற பிரெட் க்ரம்ஸ்லாம் உதுத்து விட்டுருங்க. அப்புறம் எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது பிரிஞ்சு வந்துடும். ஸோ இதே மாதிரியே எல்லா பால்ஸையும் எக்கில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் கோட்டிங் கொடுத்து எடுத்து வச்சுக்கிறலாம். ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். ஸோ கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. சூடான எண்ணெயில் ஒவ்வொரு பால்ஸாக தனித்தனியாக இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வந்ததும் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான் பாருங்கள், நல்ல சூப்பரான பொட்டேட்டோ சீஸ் பால்ஸ். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெளியில் நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்ல சாஃப்டாக சீஸியாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.